ஹாய் வீவர்ஸ், இது வந்துட்டு திருப்பதி திருமலா தேவஸ்தானம் போகிற வழியில் இருக்கிற நடேசன் பார்க்கு பக்கத்தில் இருக்கிற இது ஒரு தள்ளுவண்டி கடை. இந்த தள்ளுவண்டி கடையில் என்ன விசேஷம் சொன்னால், உன் விசேஷம் என் விசேஷம்லாம் கிடையாது. இந்த தள்ளுவண்டியில் இத்தனை விதமான டேஸ்டான சிற்றுண்டி வகைகளான்றதே ஒரு பெரிய ஆச்சரியக்குறி. நம்ம பார்த்துட்டே சிரிச்சிட்டு இருக்குது பாருங்கள். இந்த வடை சாம்பார் எத்தனை வடை நம்ம சாப்பிட்றோன்னே தெரியாதுங்க. வடை சாம்பார் எத்தனை நைஸ் தோசை சாப்பிட்றோம், எத்தனை பொடி தோசை சாப்பிட்றோன்னு தெரியாது. இடியாப்பம் சொல்லவே வேண்டாம். இடியாப்பம் குருமாவை அப்படியே தொட்டு தொட்டு சாப்பிட்டுடலாம். இட்லியா மல்லிப்பூ மாதிரி இருக்குது. இதெல்லாம் ஏன் நான் சொல்ல வரேன்னா, யாரெல்லாம் இந்த கார சட்னிக்கு ஈடு இணையே இல்லை. நாங்கள் வந்து சாப்பிட்றப்ப என்ன கேட்டாங்க தெரியுங்களா? தேங்காய் சட்னி, தேங்காய் சட்னி, தேங்காய் சட்னி. அப்போ தான் தெரிஞ்சது இந்த தேங்காய் சட்னி இந்த கார சட்னியோட பயங்கர டேஸ்ட் போல் இருக்குது. ரெண்டு பேர் தேங்காய் சட்னி இல்லைன்னு போயிட்டாங்க வேறு. ஸோ அந்த அளவுக்கு ஃபேன் கிரேஸாக இருக்கிற இந்த தள்ளு வண்டியை என்னன்னு சொல்கிறது பாருங்கள். மக்கள் வெள்ளம் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு இது கூட அது கூட வேறு எந்த பேச்சுமே கிடையாது. காசை பற்றி கொஸ்டினே கிடையாதுங்க. பொங்கலா அது என்ன மாதிரி இருக்குதுப்பா, நெய் மாதிரி வழுக்கின்னு ஓடுது. அந்த சாம்பார், அதை விட இந்த சப்பாத்தி, கல் தோசை கேட்கவே வேண்டாம் போங்க. நீங்கள் ஒரு வாட்டி நான் சொன்னதெல்லாம் உண்மையாக பொய்யான்றது நீங்கள் அந்த பக்கம் போகிறப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது நான் வந்து பார்க்குறப்ப என்னென்னா, ஃபுல்லாக க்ரௌடு வந்து ஃபுல்லாக அந்த கடையை சுற்று போட்டுட்டாங்க. என்ன அப்படிலாம் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தப்ப தான் அங்கே இருக்கிற கிரேஸ்ஃபுல்லானது தெரிஞ்சுது. வடை சாம்பார், இட்லி, பரோட்டா, சன்னா பரோட்டா. சன்னா பரோட்டா சென்னை சிட்டியில் நான் ஃபர்ஸ்ட் டைம் இதான் கேள்விப்பட்டேன். சன்னா மசாலா ஸ்டஃப் பண்ணி சப்பாத்தி பரோட்டா ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ப்ளஸ் பரோட்டா கூட இருக்குது. டேக்கவே நிறைய இருக்குது. ஒரு நிமிஷம் கூட அந்த ஆள் வந்து சும்மாவே இல்லை. கடையோட ஓனர் பார்சல் பண்ணி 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 பேக்கில் போட்டுகிட்டே இருக்கிறாரு. ஒருத்தர் வந்து சாம்பாரும் தோசையும் இட்லியும் வாரி வழங்கி, பொங்கல் பாருங்கள் எப்படி வாரி வழங்கும் பாரி வள்ளல் மாதிரி வச்சுட்டே இருக்கிறாரு. ரெண்டாவது வந்து இது மட்டும்தான் கிடையாது, சாப்பிட்ட பிறகு பத்தலைன்னா திருப்பியும் கேட்கலாம், அன்லிமிட்டெடு தான். ஸோ அந்த அளவுக்கு this is budget friendly. கண்ணை மூடிட்டு நீங்கள் வந்து அங்கே போய் சாப்பிடலாம். இவ்வளோதானான்னு சொல்ல வேண்டி வரும். ஒரு ஃபேமிலியே போனீங்கன்னா கூட இந்த அளவுக்கு வந்துட்டு எல்லாரும் வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு கொடுத்துட்டு வந்தது இந்த மாதிரி ஒரு தள்ளுவண்டி கடையில் இவ்வளோ டேஸ்ட்டாக இவ்வளோ விலை கம்மியான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு மக்கள் எல்லாருமே. அப்புறமாட்டு தான் தெரியுது இந்த கடைக்குன்னு தனியாக ஃபேன் பேஸ் இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு பொடி தோசை, ஒரு நைஸ் தோசை. இந்த பொடி எப்படி தூவி விடுறாரு பாருங்களேன். அதுக்கப்புறம் அது மேலே எண்ணெயை தெளிக்கிறாரு மனுஷன்.
எப்படி பாருங்கள், ஃபுல்லாக வாரி வழங்குறார் பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு. ரெண்டாவது அந்த ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் அவர் பொறுமையாக இருந்து அதை திருப்புறப்ப பார்க்கணும் பாருங்கள். அந்த கலர் ஈவனாக வந்திருக்குது பாருங்களேன். அந்த அளவுக்கு வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸான மாஸ்டர்ஸும் அங்கே இருக்கிற இன்சார்ஜும் வந்துட்டு ரெகுலரைஸ் பேஸ்டாக வர பசங்களுக்கு எல்லாருக்குமே, மக்களுக்கு எல்லாருக்குமே அவங்க கேட்குறது எல்லாமே கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஸோ அது மாதிரி தான் நாங்கள் சாப்பிட்டது வந்துட்டு சன்னா பரோட்டா, பொங்கல், ஒரு பொடி தோசை, ஒரு தோசை. ஸோ எல்லாமே தோசை வெரைட்டிஸ் எல்லாம் 40 ருபீஸ், எல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். நீங்கள் 100, 200, 300, 400, 500 கூட தேவையே கிடையாது. வெறும் 100 ரூபாய் இருந்தாலே போதும், நம்ம மக்கள் வயிறை நல்லா ஃபுல் பண்ணி அமுச்சிடுவாங்க. ஒரு குடும்பமே போனால் கூட சார் 300, 400 ரூபாய்க்குள்ளாரே பட்ஜெட்டோட முடிஞ்சிடும் சார். ஒரு வெரைட்டி, ரெண்டு வெரைட்டியில் 3 வெரைட்டி சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து அஷூரன்ஸு. டேஸ்ட் வந்துட்டு அடிச்சுக்க ஆளே இல்லை. எத்தனை பெரிய ஸ்டார் ஹோட்டலோ, சரவண பவனோ, எந்த பவனாக இருந்தாலும் சரி, இந்த கையேந்தி பவனுக்கு முன்னாடி ஜீரோ தான். உண்மையாகவே சொல்கிறேன். எந்த பவனும் இந்த தள்ளுவண்டிக்கிட்ட நிற்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து இன்கேஸ் நீங்கள் வந்துட்டு ஒரு பெரிய நல்ல வேல்யூபிளான நல்ல ரிச்சான ரெஸ்டாரண்ட்டுக்கு போனீங்கன்னா கூட அந்த சட்னி சாம்பாரோடைய கப் பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு அவங்க கேட்ட உடனே ஒரு ஹாஃப் அன் ஹவர் 20 மினிட்ஸ் கழிச்சு பிறகு தான் வருவாங்க. இங்கே வந்து 1க்கு 3 விதமான சைட் டிஷ்ஷஸ் கொடுக்குறாங்க. கேட்குறப்பெல்லாம் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து சீத்ரு எல்லாமே வந்து நம்ம எதிர்க்கவே வந்து நமக்கு செஞ்சு செஞ்சு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஸோ அதனால வந்துட்டு மக்கள் எல்லாருமே வந்துட்டு ஏன் இந்த கடைக்கு இந்த அளவுக்கு ஃபேன் பேஸாக ஆகிருக்கிறாங்கன்னு அப்புறமாட்டி யோசனை பண்ணி அந்த தோசையும் அந்த பொங்கலையும் அந்த இட்லியும் அந்த சன்னா பரோட்டாவையும் சாப்பிட்றப்ப தான் இருந்ததே அலாதியான பிரியம். மக்களாகி உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறதுன்னா ஒரு